Friends, welcome to two K P N K Kutties. இன்றைக்கு வந்து எங்கள் அப்பாயிக்கு சாமி கும்பிட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம்.
சரஸ்வதி.
என்ன சிலிண்டர் எந்த பக்கமும் திரும்பினாலும் பெருசா வருது, இந்த பக்கம் திரும்பினாலும் பெருசா வருது.
என்ன இது லூசா?
இதை இதை இறக்குங்க.
வரேன், இரு வரேன்.
கொஞ்சம் போதும், சரியா இருக்கும். அந்த இது மேல வச்சுட்டு அப்படியே.
இது என்னது? கருணாகரமா?
எவ்வளோ பெரிய வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஓரம் எங்க வைக்கிறது?
அவ்வளோதான், பீட்ரூட் எல்லாம் வைக்கலாம்.
ஆமா, கொஞ்சம் வேலையை முடி. இந்த கொல்ல போகிற பார்த்துட்டுப்பா. நான் பேச்சை கேட்டுட்டு வீடியோ எடுக்காத.
நான் போடுறேங்க, நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாங்க.
என்ன போடுற?
நான் வீடியோ போட்டுக்கிறேன்.
என் படம் அது வரக்கூடாது.
வரணும்.
ஒரு செப்பை வந்து லோக்கல் வீடியோவில் போட்டாங்க, டிவியில் வந்து எடுத்து போயிட்டு இருக்கேன். நீ வந்து லோக்கல் வீடியோவில் போட்டு.
அது எவ்வளவு பெரிய வீடியோ தெரியுமா? ஒன்று பதினாலு லட்சம் பேர் பார்க்குறாங்க, இருபது லட்சம் பேர் பார்க்குறாங்க.
ஓகே,
வாங்க.
நம்ம ஐட்டம் ரெடி. பொரியல் செஞ்சு பாயாசம் சாமி கும்பிடலாம்.
இறக்குங்க.
தள்ளு.
சுடுதுடா, செருப்பு எடுத்துட்டு.
நீ வந்து கரெக்ட் டேஸ்ட் பார்த்து உப்பு காரம் கரெக்டாக பார்த்து சொல்லிடுற.
ஐயோ.
சூப்பரா இருந்துச்சு. ஆனா ஒரு வாட்டி வாட்டர்
கொடுத்துருப்போம். திருவ திருவி நல்லாவே வச்சு நாங்கள் பண்ணுறோம்.
பண்றீங்களா? சரி.
இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்சாங்க, ஆனால் நான் கற்றுக்கல, இவங்க தான் பண்ணாங்க.
ஏன் பயமா இருக்குதா வீடியோ பார்க்கலையே? ஆமாம், காலையில் சமைக்கிறதுலேருந்து எடுத்துருக்குது.
ம்,
இதெல்லாம் சாப்பிட்ற வீடியோவா?
ஆமாம்.
எல்லாமே வீடியோ தான்.
வர வர என்னத்த போறான்னு தெரியலங்க.
புளி ஊத்துவலாம், புளி கரைச்சி சிக்கி.
சரி, இல்லை அளவாக யார் சாம்பாருக்கு புளி ஊற்றுறாங்களோ அப்போ தானே ரிசார்டு.
டேஸ்டே பார்க்காம எப்படி சாம்பார் எஃபெக்ட் இருக்கு பாரு. நெக்ஸ்ட் பண்ணு.
பாயசத்துக்கு கப்பு.
வேற என்ன போகுது? வீடியோ எடுக்கிறதே அலையறா.
எல்லா வேலையும் செஞ்சுட்டு தாங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ரீல் பண்ணி விடலாம் இல்லையா? வெயில.
தம்பி கேட்டியா வீடியோவில்?
புளிக்குழம்பு சூப்பரா இருக்கு நீ.
ஆ.
எல்லாம் எல்லா ஐட்டமும் செம்மையா இருக்கு. அண்ணன் அண்ணன் வச்ச சாம்பார் செம்மையா இருக்கு.
சாம்பார் செம்மையாக இருக்குதா?
என்ன ஊரு கொஞ்சம் போட்டு மேக்கப் பண்ணிட்டாங்க. புளிக்குழம்பு.
தயிர் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்குறேம்மா கொஞ்சம். ஆ. அடுத்த சிஎஸ்கே மேட்ச்சில் கொண்டு போய் விடுங்கப்பா.
Bye friends, supporters.